சென்னிமலை அருகே சே மேலப்பாளையம் என்ற கிராமத்தில் நாச்சிமுத்து கருப்பாயி தம்பதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு பிறந்தவர் குமரேசன். வறுமை காரணமாக ஆரம்ப பள்ளியிலேயே படிப்பை நிறுத்த வேண்டிய சூழல் குமரேசனுக்கு ஏற்பட்டது. தந்தை செய்து வந்த நெசவு தொழிலில் ஈடுபட்ட குமரேசன் பத்தொன்பது வயதில் திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு வேலை தேடி திருப்பூருக்கு மனைவியுடன் குடியேறினார். அந்த நகரம் தன்னை வரலாற்றில் இடம்பெறச் செய்யப் போவதை அப்போது குமரேசன் அறிந்திருக்கவில்லை. வேலைக்கு பஞ்சமில்லாத திருப்பூர் அப்போது சுதந்திர வேட்கையிலும் தனி இடம் பெற்றிருந்தது. இந்திய சுதந்திரத்தில் ஆடை முக்கிய பங்கு வகித்ததென்றால் ஆடை தயாரிப்புக்கு பெயர் போன திருப்பூரிலும் சுதந்திர வேட்கை உச்சத்தில் இருந்ததில் ஆச்சரியம் ஏதுமில்லை. நெசவு பட்டறையில் எடையிடும் வேலையில் சேர்ந்த குமரேசன் அண்ணல் காந்தியின் கொள்கைகள் மேல் ஈடுபாடு கொண்டார். அதன் விளைவாக போராட்டங்களில் பங்கேற்று திருப்பூர் குமரனாக அனைவராலும் அறியப்பட்டார். இந்திய தேசிய கொடியை ஏந்திச் செல்ல ஆங்கிலேய அரசு தடை விதித்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி பத்தாம் தேதி திருப்பூர் நகரில் போராட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற திருப்பூர் குமரனிடம் மூவண்ண கொடியை கீழே போடச் சொல்லி காவலர்கள் தாக்கினர். பிரிட்டிஷ் காவல்துறையின் கைத்தடி திருப்பூர் குமரனின் தலையை பதம் பார்த்தது. ரத்தம் மளமளவென ஊற்றெடுக்க மண்ணில் சாய்ந்தார் திருப்பூர் குமரன். ஆனாலும் அவர்தம் கையில் தாங்கியிருந்த மூவர்ண கொடி விண்ணை நோக்கி தலை நிமிர்ந்து நின்றது. தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட திருப்பூர் குமரனின் உயிர் ஜனவரி பதினொன்றாம் தேதி பிரிந்தது. கொடிகாத்த குமரனாக போற்றப்படும் குமரேசன் தனது இருபத்தி எட்டாவது வயதில் தேசிய கொடியை காத்தவாறே தனது இன்னுயிரை நீத்தார். குமரனின் உயிர் தியாகம் சுதந்திர வேட்கையை இன்னும் கொழுந்துவிட்டு எரியச் செய்ததென்பது மறுக்க முடியாத உண்மை.